கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற வரவேற்கிறேன். நம்மளை இந்த வேளையில் கொடுக்கப்பட்ட வார்த்தை உபாகமம் 28:12. ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யும், நீ கையிட்டு வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கும். கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாக வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயும் கடன் வாங்காதிருப்பாய். நல்ல பொக்கிஷம் ஆசீர்வதிக்கிறவர், உன் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கிறார். நல்ல பொக்கிஷசாலையாக வானத்தை திறப்பார். நீங்கள் ராயனுக்குரியதை ராயனுக்கு செலுத்துக்க, தேவனுக்குரியதை தேவனுக்கு செலுத்துக்க. முதல் உலகத்தில் உள்ள சொத்து, கவர்மெண்ட்டுக்கு தேவையான வரிகளை செலுத்துங்க. சொத்து வரி, எல்லா வரியும் செலுத்துங்க. உண்மையாக இருங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனுக்கு 10ல் ஒரு பங்கு செலுத்துங்க. ராயனுக்குரியது ராயனுக்கு, தேவனுக்குரியது தேவனுக்கு செலுத்துங்க. 10ல் ஒரு பாகம், தசம பாகம் செலுத்துங்க. உண்மையாக இருங்க. எல்லா சபைக்கு பணம் தேவை. இன்னும் சபைகள் எழும்பணும், பாஸ்டர் எழும்பணும், ஊழியக்காரர் எழும்பணும். எல்லாருக்கும் பணம் தேவை. பணம் இருந்தால் தான் எழும்பும். தசம செலுத்துங்க. அது அவர் அது அளவுக்கு அதிகமாக கேட்கல. 10ல் ஒரு பங்கு தான் போட சொல்கிறார். 10ல் ஒரு பங்கு போடுங்க. அதிகமாக யாரும் கேட்கக்கூடாது. எந்த பாஷை அதிகமாக கேட்கக்கூடாது. 10ல் ஒரு பங்கு தான் காணிக்கை கேட்கணும், அவ்வளோதான். எல்லாவற்றிலும் உண்மையாக இருக்கணும். அப்போது எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறார். உபாகமம் 28:12 படி நல்ல பொக்கிஷிலிருந்து உங்களை ஆசீர்வதித்து, உங்களை ஆசீர்வதித்து, நல்ல பொக்கிஷம் உங்களை ஆசீர்வதிப்பார். கடன் கொடுப்பாங்க, நீயோ கடன் வாங்காதிருப்ப, நீயோ கடன் வாங்காதிருப்ப, நீயோ கடன் கொடுப்பாய் என்று உங்கள் நிலைமை மாற்றி அமைப்பார். கையிட்டு செய்ய வேலையில் எல்லாவற்றிலும் ஆசீர்வதிப்பார். 100 மடங்கு பெருக பண்ணினார். ஈசாக்கை 100 மடங்கு பெருக பண்ணினவர். யோபை ரெட்டிப்பாக ஆசீர்வதித்தார். உங்களே ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இப்போது நம்ம ஜெபிப்போம். எங்கள் அருமையான பரலோக பிதா, இந்த அருமையான வேலையை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறது. நீர் பெருக நாங்கள் சிறுக வேண்டது. எல்லாவற்றிலும் உண்மையாக இருக்க கிருபை தாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக பரிசுத்தமாக இருக்க கிருபை தாங்க ராஜா. உமக்கு பிரியமாக நடக்க கிருபை தாங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற ராஜா. இதை கேட்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, எல்லாவற்றிலும் ஆசீர்வதிங்க ராஜா. உண்மையாக நடக்க கிருபை தாங்க, பரிசுத்தமாக இருக்க கிருபை தாங்க. இயேசு நாமத்தில் கெஞ்சுற ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதி. எல்லாவற்றிலும் தசம செலுத்த கிருபை தாங்க, கிருபை தாங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற ஜெபங்களை பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.